வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வந்து விஜயோட இணைய தயாராகி விட்டார்கள் அப்படின்னு சன் டிவிலையும் சாரி சன் நியூஸ்லேயும் வந்து டிஸ்கஷன் போச்சு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். பட் அதுக்கு அதற்கான காரணங்கள் இருக்கா, உண்மையிலேயே அவங்க வந்து சேர போறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அதே போல அதிமுக தென் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட காணாமல் போய்விட்டது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அதே போல பாஜக அதிமுக வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போறோம். ஸோ இப்படி பல சம்பவங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல சொன்னது என்னன்னா, அதாவது நாங்கள் நீங்க வந்து எடப்பாடியோட கூட்டணி இருக்கீங்களா, எடப்பாடி ஒத்துக்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற சில கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நாங்க கூட்டணியில் இருக்கோமா இல்லையாங்கிறது Nayinar Nagendiran சொல்லணும். ஏன்னா கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவங்களோட கூட்டணியில இருந்தோம், ஆஹ் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம இருந்தோம். நாங்கள் சீட்டு கூட வேண்டாம்னு சொன்னா ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க, நாங்க நின்னோம், அதோட முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த கூட்டணியில் தொடர்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதை Nayinar Nagendiran அவர்கள் தான் விளக்க வேண்டும் அப்படின்ட்டாரு. அதே போல ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, ஏங்க நாங்க அதிமுக பா பாஜக கூட்டணிந்து விலகுகிறோம், என்டிஏ கூட்டணி விலகுகிறோம், எங்களுக்கு அவங்களுக்கு இனிமேல் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அறிவித்தார். அதுபோல பாமக வந்து பாஜக கூட்டணி இருக்கா இல்லையாங்கிறது அவங்களுக்கே தெரியல. அதே போல இன்னும் தேமுதிகவும் இல்லை. பட் இந்த ஜி கே மூப்பனாருடைய அந்த நினைவு நாள் அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. யாரு? சுதீஷ். ஆனா அதுக்கு அடுத்த நாளே இவங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து அதிமுக எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க. நேத்து நினைக்கிறேன். ஆமா, துரோகம் செய்து விட்டது அப்படின்னு அறிக்கை விடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுக எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு அர்த்தம். அதாவது கிட்டத்தட்ட தேமுதிக வந்து திமுக நகர்ந்து விட்டதாகத்தான் செய்தி. அதாவது அவங்க வந்து ஐந்து தொகுதிகள் கொடுக்கறதா வந்து தேமுதிகவுக்கு சொல்லியிருக்காங்க இவங்க திமுக. ஆனால் ஏழு தொகுதிகள் கேட்டிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டதா தகவல் வருது. முதல்ல எட்டு பத்துலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கடைசி ஏழு தொகுதிகளுக்கு முடிந்து விட்டது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. ஸோ அதிமுக அதிமுகவை விட்டு விலகியது தேமுதிகங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் கடுமையான ஒரு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அதிமுக வந்து எதை பத்தியுமே கவலை இல்லைங்க, நாங்களும் அதிமுக பா பாஜகவும் அதிமுக கூட்டணியில் இருக்கோங்க, மற்றவங்களும் இருக்காங்களா இல்லையாங்கிறது டிசம்பர்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. எடப்பாடி சொல்றாரு. ஏன்னா அவருக்கு பா என்டிஏவோட, அதாவது என்டிஏ கூட்டணியில் யாரும் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்களும் பா பாஜகவும் கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாரு. ஸோ இதுல ஓபிஎஸ்சி ஒதுக்கப்பட்டார், டிடிவி தினகரன் ஒதுக்கப்பட்டார்னு செய்திகள் வர வர அவர்களுக்கு வந்து அந்த கோபம் வருகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, Edappadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் த கட்சியில தன்னுடைய ஸ்திரத்தன்மை போய்விடக் கூடாது அப்படின்னு சொல்லி படாத பாடுபட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை.
எஸ் மக்களை பார்க்குறதா லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு லைக்கை தெரிவிக்க விடுங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். இருபது பேர் பார்க்குறீங்க, ஸோ எல்லாமே லைக்கை தெரிவிக்க விடுங்க மக்களே. ஸோ டிடிவி தினகரனுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, Vijay வந்து இப்போதானே கட்சி ஆரம்பிச்சாரு, சில வருடங்கள் தான் அது. ஆனால் நம்ம கட்சி நம்ம சீனியர், நம்ம போய் அவர்கிட்ட போய் அவர் கீழே கூட்டணியில சேர்றதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருப்பதாக சில செய்தி. ஆனால் அதற்கு என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து அந்த செல்வாக்கு இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காரு. அதனால நம்ம போன ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ இருந்தா நமக்கு பெட்டர் தானே அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுல ஓபிஎஸ் வந்து முதல்வர், முதலமைச்சராக மூன்று முறை இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர். ஆனால் அவருக்கு சங்கடங்கள் இல்லை, நான் விஜயோட சேர்றதை விட தயாராக இருக்கிறேன், ஆனால் கூட்டணி பற்றி இப்பொழுதும் சொல்ல முடியாது, நான் டிசம்பர்ல சொல்றேன்னு அவரும் சொல்லிட்டாரு. ஸோ இப்படி எல்லா பக்கமும் வந்து கூட்டணி நெருக்கடிகள் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. அதே போல Vijay கட்சியில இருந்து ஒரு நிர்மல் சொன்னார்னு நினைக்கிறேன், அதாவது அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, என்டிஏ கூட்டணின்னு வச்சுக்கோங்க, திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதே போல் தவெக Vijay தலைமையிலும் ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப கூட்டணி அமையும் அப்படின்னா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவருமே நான் டிசம்பர்ல தாங்க சொல்ல போறேன் அப்படின்ட்டாரு. யார்? விஜய்மே. டிசம்பர்ல டிசைட் பண்ணல, இப்ப என்னங்க அவசரம் கூட்டணிக்கு அப்படின்னு. ஆனால் தனித்து நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் தான். பட் நாம் தமிழருடைய வாக்குகள் பெருவாரியாக சரியும் இந்த முறை அப்படின்னு சில காரணங்கள் சொல்றாங்க. அதுக்கு Vijay ஃபேக்டரும் ஒரு காரணம். அதிமுக மூன்று நான்கு சதவீத வாக்குகள் குறையும், பாஜக வந்து ஒரு இரண்டு சதவீத வாக்குகள் குறையும், நாம் தமிழர் ஒரு ஒன்று அல்லது இரண்டு சதவீத வாக்குகள் குறையும், திமுக வந்து ஒரு மூன்று நான்கு சதவீத வாக்குகள் குறையும். இதுதான் இவரோட வாக்கு. அதாவது நாலு நாலு எட்டு ரெண்டு பதினொன்று பத்து பன்னெண்டு வந்துடும். அது இதுதான் வந்து இவர்களுடைய செல்வாக்கு, யாரு? விஜயோடது. ஆனால் Vijay வந்து தன்னுடைய செல்வாக்கை அதிகரிக்க போகிறாரா இல்லையாங்கிறது அவர்களிடம் தான் இருக்கு. ஏன்னா பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் விதம் அல்லது மக்களை சந்திக்கிற விதத்தை பொறுத்து அது மாறலாம். இப்ப விஜயகாந்துக்கு சேராத கூட்டமா, சிரஞ்சீவிக்கு சேராத கூட்டமா அப்படின்னு சொல்லி Vijay கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க. ஸோ அவருக்கு இளைஞர்களுடைய செல்வாக்கு அதிகமாகவே இருக்கிறது. விஜயகாந்துக்கு இருந்ததை விட சற்று அதிகமாகவே விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதற்கு சில காரணங்களும் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதெல்லாம் தாண்டி Vijay இந்த முறை ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டா எதிர்கட்சி ஆகிறதே கஷ்டம். ஒரு ரெண்டு சீட் ஜெயிக்கிறதே கஷ்டம், அப்புறம் எப்படி எதிர்கட்சி ஆகுது கேட்குறீங்களா? அது ஃபேக்டர், அந்த ஃபேக்டர் நம்ம சொல்லித்தானே ஆகணும். ஆனால் அவர் ஒரு மாற்று சக்தியாக உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரௌட் வருது, பார்க்குறோம், பொதுமக்களோட ஆர்வம் அதிகமாக இருக்கிறது, அவரை பார்க்கணுங்கிற ஆர்வம். ஸோ அதுவே அதுல ஒரு சில சதவீத வாக்குகள் அவர் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ அதிமுகவுடைய வாக்குகளை திமுகவும் சரி தவெகவும் சரி டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். அது குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் அதிமுக வாக்குகளை பெருவாரியாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து பத்து பர்சன்டேஜ் திமுக பக்கம் வந்தாச்சு. ஆனால் இப்ப நம்ம Vijay அவர்கள் வந்து மதுரையை சுற்றியே தன்னுடைய இதை பண்றாரு. மதுரை ஈஸ்ட்ல நிக்க போறாரு நிக்கிறாங்க, மதுரை சவுத்துல நிக்க போறாருன்னு சொல்றாங்க, தெரியல. ஆனால் அவருடைய இது முழுசுமே ஏதோ ஒரு இதுல பிளான் பண்றாரு, தென் தமிழ்நாட்டில் நம்ம கொஞ்சம் அதிகமான சதவீத வாக்குகளை வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு.
ஸோ அவர் வந்து வேறு சில விஷயங்களையும் மூவ் பண்றாரு. சாதி ரீதியிலாக சில விஷயங்களை பண்றதுக்காகவும் அவர் மூவ் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல கூட்டணியும் நம்ம ஓரளவுக்கு யாரெல்லாம் விரும்புகிறார் விரும்பி வருகிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஏன்னா அப்பதான் வந்து பர்சன்டேஜ் வந்து அதிகரிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. இப்ப டிடிவி தினகரன் வெளியில வர மாதிரி இருக்காருன்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் ஆல்ரெடி வெளில வந்துட்டாரு. இவர்களை எல்லாம் வைத்து நம்ம ஏதாவது ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அண்ணன் Vijay அவர்கள் இருப்பதாக செய்திகள். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கூட்டத்தை வைப்பாரு. ஆனா ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்றாங்க, அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜயே போயிடுவாருங்க, அப்புறம் எங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அதெல்லாம் கிடையாதுங்க. லாஸ்ட் மினிட்ல திமுகவை தோற்கடிப்பதே என்னுடைய ஒரே நோக்கம், அதனால திமுகவை தோற்கடிக்கிறதுக்காக நான் யாரோடும் சேர தயார் அப்படின்னு சொல்லி அதிமுக பாஜக கூட்டணி அவர் போயிடுவார். அவருக்கு ஒரு நாற்பது சீட் கொடுப்பாங்கிறாங்க. பாஜகவுக்கு இருபது இருபது சீட் தானா, ஆனா அவருக்கு நாற்பது சீட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வருது. ஆனால் அது நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியாது. பட் பொறுத்திருந்து பாருங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்னு அமித்ஷாவே சொல்றாரு. Vijay வந்து உங்க கூட்டணிக்கு வருவாரான்னு கேட்கும் போதெல்லாம் சொல்றாரு. அப்படின்னா அவங்க ஏதோ டார்கெட் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழு எழுந்து கொண்டிருக்கிறது. Welcome welcome Hemalatha ma'am, welcome Vicky, welcome Chandrasekaran, Sai Shiv, Tamil தம்பி அவர்களே வாங்க welcome. Edappadi Palaniswami குணமே ஏமாற்றுவதுதான் என்பதை Sasikala விவகாரம் நாடறியும். தேமுதிக முதுகில் குத்தியது வியப்பில்லை. அதான் முதுகில் குத்திட்டாங்க அதிமுகங்கிறது ஒரு வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாங்க. யாரு? பிரேமலதா அவர்கள். அப்போ திமுக பக்கம் போறாங்களா அப்படின்னு கேட்டா திமுக பக்கம் செல்வதற்கு அனைத்து விஷயங்களும் பேசப்பட்டு பேசி முடித்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு அதுவும் போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எஸ் சாய் சிவ், தளபதி Vijay நிகழ்கால பரத பரதன் ஓபிஎஸ். இப்போ நிகழ்கால பரதனாவே ஆகிட்டீங்களா? ஓகே. அப்ப ராமர் யாரு? எடப்பாடியா? ஓகே. Vijay வலுவான இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் தேர்தல் பணி செய்ய முடியாது, பிறகு எங்கே வெற்றியை ருசிப்பது? இல்லைங்க, அதை ஓட்டு போடுற மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதாவது நீங்க booth level agents, experience person இருந்தால் இன்னொரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டை ஏற்றலாம், நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி ஒரு மாற்று சக்தியாக அவர் உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து மாற்றுக்கிறது இல்லை. அதான பூ பூத் ஏஜென்ட்லாம் வராங்க. இப்போ இனிமேல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருங்க, ஒன்றா வருவாங்க. பார்த்து யாருமே நம்ம வந்து குறைத்து மதிப்பிட வேண்டாம் அப்படிங்கிறது. எஸ் ஆஷி, விக்கிரவாண்டி மதுரை டூ மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்து Vijay இபிஎஸ் பாஜக ஒரு நூறு சதவீதம் போக மாட்டார். இல்ல நூறு சதவீதம் போக மாட்டாருன்னு சொல்றாங்க. பட் ஆனா எனக்கு வர்ற தகவல் வந்து கடைசி நேரத்தில் அவர் பாஜக அதிமுக போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சில தகவல் வந்து. ஆனால் அவர் தன்னை நிரூபிப்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிற்க போறாருன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு ப்ரெஷர் அவருக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க சாயிஷி. பார்க்கலாம் அப்படி. அதாவது தனித்து நின்று இருந்தா நின்றாருன்னா அவர் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்று சக்தியாக உருவாக முடியும். விஜயகாந்தை விட அடுத்த லெவல் போக முடியும். அவர் அவர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவருக்கு வந்தார், அதையும் அடுத்த லெவல்னா ஆட்சி தான். ஆனால் ஒரு பத்து வருஷம் காத்துட்டு இருக்கணுங்க. சரியாக அந்த பாதையில போனார் அப்படின்னா நிச்சயமாக Vijay ஆட்சிக்கு வர முடியும். ஆனால் அது அவர் எப்படி போக போறாருங்கிறது அவர் கையில தான் இருக்கு. பார்ப்போம். எஸ் செந்தில்குமார் வாங்க, welcome welcome. O P S, T T V, D M D K, Krishnasamy, these are joins to T V K. How is impact on N D A party except A D M K? Nobody joins alliance and N D A is a very weak opposition. அதாவதுங்க, இப்போ பாமகவே இப்போ எந்த பக்கம் போக போறாங்கிறது ஒரு டவுட்டா இருக்கு. பாமகவே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. Vijay எதிர்கட்சியா? டிஎம்கே BJP என்ன? விஜயகாந்தை விட Vijay செல்வாக்கு மிக்கவர், எனக்கு நம்பிக்கை இல்லை. விஜயகாந்தை விட சற்று அதிகமாக இருக்கிறது. இளைஞர்களோட சக்தி அவர் பக்கம் இருக்குங்கிறது ஃபேக்டை ஒத்துக்கணுங்க. ஃபேக்டை ஒத்துக்காம நம்ம கண்மூடி தரணும். அதாவது நீங்க ஃபேக்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நீங்க எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். இளைஞர்களை கவரும் வகையில் திமுக எப்படி ஓட்டு கேட்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை விட்டு விஜயகாந்த் அளவுலாம் செல்வாக்கு இல்லை, நம்ம பொய் பிரச்சாரம் வேண்டான்றாங்க. உண்மையை ஒத்துட்டு பண்ணுவோமே. எஸ் சந்திரசேகரன், விஜயுடன் ஓபிஎஸ் டிடிவி இந்த மூவரும் இணைந்தால் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் வரை பரபரப்பாக பேசப்படுமே தவிர தேர்தல் முடிவுகளுக்கு சி பூஜ்ஜியம் தான். இல்லை, அது ஓகேங்க. பட் ஒரு கணிசமான வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக வாக்கு சதவீதம் குறையும், விஜய்க்கு வந்து கணிசமான வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகும், அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால அது சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது. புரட்சி தலைவரின் அரசியல் வாரிசு Vijay, புரட்சி தலைவரின் அரசியல் வாரிசு ஓபிஎஸ் தான். என்னப்பா அது புது கதையா இருக்கு? எம்ஜிஆரோட வாரிசு Vijay யார் சொன்னா? Vijay எம்ஜிஆர் சொல்லிட்டு போயிட்டாரோ? இந்த கதை எனக்கு தெரியாம போச்சு. அவரு இறந்த போது Vijay யாருன்னு தெரியாது அவருக்கு. அப்புறம் எப்படி சொல்லுவாரு? அது ஓபிஎஸ் யாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு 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 சில சில பெருமையா பேசியிருக்காங்க. தனக்கு தன்னை தனக்கு அடுத்ததாக முதல்வர் பதவி அவங்கள்ட்ட தான் கொடுத்தாங்க. அதை வேணா அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் Vijay நடிகராக இருந்தாலும் அது போதுமா? விஜயகாந்திற்கு கிராமத்து வாக்காளரும் செல்வாக்கு இருந்தது. ஆனால் Vijayக்கு ரசிகர்களான இளைஞர்களிடம் மட்டுமே வசீகரம் உண்டு. இல்லை, கிராம மக்கள்கிட்ட ஒரு சிலர் இருக்குங்க, நம்ம பேசும்போது தெரியுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், Vijayயை பொறுத்த வரைக்கும் அவரு இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும், பார்க்கலாம். Anyway guys, thank you all. So மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை வருகிறேன். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். எஸ் சந்திரசேகர், மக்கள் மனதில் திமுக நீங்கா இடம் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி தொடரும். அதான் இப்ப சி ஓட்டர்ஸ் இவங்க சொல்லிட்டாங்க, இந்தியா டுடே சர்வேல முப்பத்தி ஆறு பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிக்க போறாங்க, அவங்க கண்டிப்பா ஆட்சிக்கு வந்துட முடியும். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம். அதுக்கு மேல என்ன வேணும்? அவ்வளவுதான். ஏய் சிவா வேணும், வாங்க, welcome. யார் யார் கூட சேர்ந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை விட அதிக இடங்களை திமுக கூட்டணி பெற்று வெற்றி உறுதி. இல்ல, அது கண்டிப்பா வருங்க. கண்டிப்பா ஆட்சி மாற்றத்திற்கான இதே இல்லை. கண்ணு கெட்டி தீர்வுகள் எதிரிகளே இல்லைன்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அது ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா எடப்பாடி வந்து தனக்கு கூட்டம் வருது, நான் நூறு தொகுதிக்கு மேல நான் பயணம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறார். அந்த கூட்டம் எப்படி வந்ததுங்கிறது உலகறிஞ்ச ரகசியம் தானே. Welcome welcome Gurusamy, வாங்க வாங்க. ஓகே கைஸ், மீண்டும் நாளை சந்திக்கலாம். Thank you all and bye to everyone. Thank you.